ஈரான் இவ்வாறான ஒரு பெரும்போருக்குள் சிக்குகிற பொழுது ரஷ்யாவினுடைய தலையீடு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
வாய்ப்பு உண்மையிலே குறைவாகவே இருக்கிறது. என்றால் ஒரு பக்கம் இது ஏற்கனவே அது புத்தத்திலே இருக்கின்றது, ஏற்கனவே யார் உக்ரைனோடு ஒரு யுத்தத்தில் இருக்கின்றது ஒன்று. ரெண்டாவது, ரஷ்யா நேரடியாக அமெரிக்காவுக்கு எதிராக களமிறங்க ஒரு நிலையில் இல்லை. அதை ட்ரம்போடு தனிப்பட்ட வகையிலே புட்டினுக்குள்ளே இருக்கின்ற உறவு பற்றியெல்லாம் அவர்களுக்கிடையிலே ஒரு காதல் இருப்பதாக கூட ட்ரம்ப் சொல்லியிருக்கின்றார். ஸோ அது எந்த அளவுக்கு சாத்தியம் என்று தெரியவில்லை. ஏனென்றால் ரஷ்யாவுக்கான ஒரு தளம் மொத்த மத்திய கிழக்கிலும் இன்று இல்லை. எப்பொழுது சிரியாவுடைய அசது வந்து பதவியிலிருந்து கவிழ்க்கப்பட்டாரோ அந்த அந்த கணத்திலிருந்தே மத்திய கிழக்கில் ரஷ்யாவுக்கான எந்த ஒரு ஆதரவு தளமும், அதாவது நேரடி அமெரிக்கா போன்ற ஒரு தளம் இல்லை. அதுபோன்று ஈவன் சைனாவுக்கு கூட இல்லை. ஸோ இங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால், இடதுசாரி முகாம் மொத்தமாகவே தங்களுடைய தளங்களை அங்கே இழந்திருக்கின்ற நிலையிலே மொத்தமாக ஒரு வலதுசாரி அரபு கூட்டணி, இஸ்ரேல், அதுபோல அமெரிக்கா, இந்த மாதிரியான சக்திகளுடைய பலம் அல்லது அவர்களுடைய செல்வாக்கு தான் அங்கே இப்பொழுது அதிகமாக இருக்கின்ற நிலையில் நீங்கள் கேட்பது போல ரஷ்யா வந்து அமெரிக்கா போன்று இந்த யுத்தத்திலே ஈரான் பக்கம் நின்று அமெரிக்கா இஸ்ரேல் அணிகளுக்கு எதிராக போராடுமா என்று எங்களால் சொல்லுவதற்கான வாய்ப்பு குறைவாகவே இருக்கின்றது.
இந்த முதலாவது
போர் நகர்கின்ற அந்த ஃப்ளோவிலே அது வந்து இணையுமா, ஒரு பெரும் பிராந்திய போராக மாறுகின்ற நேரத்திலே அது என்ன மாதிரியான ஒரு பங்கை எடுக்கும் என்று எங்களுக்கு இப்பொழுது உறுதி கூற முடியாது. அது நடக்கலாம், நடக்காமல் போகலாம்.
உண்மையில் ஈரானுக்கும் தெரியும் இஸ்ரேல் தன்னை போருக்கு இழுக்கிறது என்று.
நிச்சயமாக தெரியும்
போருக்குள் போனால் என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். அவர்களுடைய வலிமையும் தெரிகிறது, பதில் தாக்குதல் நடத்த முடியும் என்று.
தெரிகிறது.
ஆனால் இப்போது போருக்கு போக வேண்டிய ஒரு நிலைமை இல்லை.
அதாவது நாங்கள் முந்தியும் அதை சொல்லியிருக்கிறோம் என்று கேட்டால், சர்வதேச இராணுவ படைக்கல ஆய்வாளர்களுடைய கருத்தின்படி யாரிடம் ஆயுதம் கூடுதலாகவும் பவர்ஃபுல்லான ஆயுதங்கள் இருக்கிறது என்றும் நாங்கள் பார்த்தால் ஒப்பீட்டில் இஸ்ரேலை விட ஈரானில் தான், அதில் எந்த சந்தேகமில்லை. ஏனென்றால் இஸ்ரேலில் இருக்கிறதெல்லாம் மேட் இன் USA, ஈரானில் உள்ளது மேட் இன் ஈரான்.
ம் ம்
அப்போ மேட் இன் ஈரான்டா ஈரானில் என்ன இருக்குன்னு அமெரிக்காவுக்கும் தெரியும், இஸ்ரேலுக்கும் தெரியா.
ம்
இப்போ தான் ட்ரம்புக்கும் அமெரிக்காவினுடைய சிஐஏக்கும் தெரியும் F-35 சுட்டு வீழ்த்துற ஒரு டெக்னாலஜி ஈரானில் இருக்குது என்று. இதுதான் உள்ள விஷயம். அது மாதிரி ஒரு பாலிஸ்டிக் இவ்வளவு தூரம் வந்து இவ்வளவு பெரிய கட்டடங்களெல்லாம் அழித்து தகர்த்து சுக்குநூறு ஆக்குதுன்றதெல்லாம் இப்போ தான் மொசாடுக்கு தெரிகின்றது.
ம் ம்
ஆனபடின்னு இதில் உள்ள ஒரு பிரச்சனை என்னென்னு கேட்டால், ஈரானும் இஸ்ரேலும் தனித்து போராடுமாக இருந்தால் அந்த யுத்தத்தில் ஈரான் வெல்வதற்கு வாய்ப்பு அதிகம்.
ம்
ஆனால் அப்படி இந்த யுத்தம் நடக்காது. தொடர்ச்சியாக ஏதோ ஒரு கட்டத்திலே ட்ரம்ப் இதுக்குள்ளே உள்படக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கின்றது.
ம்
அப்படி வருகின்ற நேரத்திலே அரபு நாடுகளும் ஆன்டி ஈரான் நாடுகள் எல்லாம் ஒன்றுபடும்.
ம்
அவர்களும் என்ன செய்வார்கள், அமெரிக்காவுடைய அழுத்தத்துக்கு ஏற்ப இந்த போரில் எங்கெல்லாம் கலந்து கொண்டால் தான் உங்களுக்கு எதிரான ஈரானை நாங்கள் வெற்றி கொள்ளலாம்ங்கிற ஒரு பிரச்சார மாயையோடு எல்லாம் அப்படியே இணைந்து ஈரானுக்கு எதிரான ஒரு பெரிய ஒரு அணி ஒன்று மத்திய கிழக்கில் உருவாகக்கூடிய வாய்ப்பும் உண்டு.
ம்.
என்றால் ஆல்ரெடி இப்போ ஜோர்தான் போன்ற நாடுகள் அதன் ஊடாக அனுப்பப்படுகின்ற ஏவுகணைகளை இடையிலே இன்டர்செப்ட் பண்ணுறார்கள். உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருக்கிற ஜோர்தான் கவர்மெண்ட், எங்களுடைய ஃபோர்ஸஸ் வந்து ஈரானுடைய ஏவுகணைகளை நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணுறோம், இடையில இடைமறித்து நாங்கள் சுட்டு வீழ்த்துகின்றோம். ஸோ அப்படி இருக்கிற நாடுகள் அமெரிக்கா வந்தவுடனே உற்சாகமடைந்து விடும். ஈரான் அப்போ இன்னும் தனிமைப்படுது. அப்போ ஈரான் அமெரிக்காவையும் அந்த கூட்டணி நாடுகளையும் இஸ்ரேலையும் எல்லோரையும் மொத்தமாக தாக்கி அளிக்கக்கூடிய இராணுவ வல்லமையும் அதற்கு தேவையான பொருளாதார வளமும் அதை ஒட்டிய மக்கள் ஆதரவும் அங்கே இருக்குமா? இருந்தால் தான் இந்த போரை வெற்றி கொள்ளலாம்.